ஹலோ மக்களே, welcome back to our channel. நாங்கள் உங்களோட ஹர்ஃபா. ஸோ ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக. அது ரிலேட்டடாக வந்து கஞ்சி வீடியோ வந்து நான் சீக்ரெட் கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தனால ஒரு ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோலையே அந்த மாதிரி கேட்டிங்கன்னா போடுறேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. அந்த ஒரு சில பேர்த்துக்காக நான் அந்த வீடியோ போடுறேன், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து டாக்டர்கிட்ட நான் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நான் இப்போ அந்த கஞ்சி சொல்கிறேன், உங்களுக்கு வந்து நீங்கள் அப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கிறங்க. டாக்டர் சொல்கிறத வச்சு உங்களுக்கு பாடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நான் வந்து கஞ்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் எப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். சில பேர்த்துக்கு வந்து நார்மல் டெலிவரி வந்து ஈஸியாக இருக்குமா இல்லை அது என்னது சி செக்ஷன் ஈஸியாக இருக்குமான்னு சொல்லி கே நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். அதாவது நியூ மாம்ஸ்க்கெலாம். எனக்கு சொல்லப்போனால் ரெண்டுமே பெயின் தான், ஓகேங்களா? ரெண்டு விஷயமே வந்து பெயினாக தான் இருக்கும். ரெண்டுலேயுமே வந்து ஸ்ட்ரெச் மார்க் இருக்கும், அந்த மாதிரி வலியும் இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் பாடிக்கு ஏற்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து நார்மல் டெலிவரிக்கு நீங்கள் ரெடி ஆகுறதே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது அது வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். நார்மல் டெலிவரி எதுவாக இருந்தாலும் பயப்படாதீங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து கஞ்சி எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ வந்து என்னென்னா, அந்த கஞ்சி எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து அந்த மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? மட்டை அரிசி, கருப்பரிசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பரிசியை வந்து நைட்டு ஓவர் நைட் வந்து ஊற வச்சுக்கிறேங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங்கில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த முடக்கத்தான் கீரை இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். டவுட் இருக்கும், ஃப்ரிட்ஜெலாம் ஸ்டோர் பண்ணலாமா அந்த இலையன்னு, ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அது அந்த அரிசியை ஊற வச்சு மார்னிங், அடுத்த நாள் மார்னிங் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கையளவு இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேங்க. மார்னிங் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த அரிசியோட இந்த இவ்வளோ இந்த அளவுக்கு மட்டும் க அந்த முடக்கத்தான் கீரை எடுத்துக்கிறேங்க. அந்த கீரையை எடுத்து என்ன ரொம்ப எடுத்திங்கன்னா கசக்கும், இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேங்க. அந்த கீரையையும் இந்த அலசிட்டு இந்த அரிசியையும் அலசிட்டு ரெண்டையும் மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. அடிக்கும்போது குச்சி குச்சா அது வந்து வரும், ஓகேங்களா? அதெல்லாம் எடுத்து தூக்கி வீசிட்டு நல்லா அடிச்சிருங்க. நல்லாவே அடிச்சிருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் நிற நிற அந்த மாதிரியே அடிச்சிருங்க. அடிச்சிட்டு இந்த பக்கம் ஒல நல்லா தண்ணி கொதிக்கவும் அரிசி எப்படி போடுவீங்க அந்த மாதிரி நல்லா தண்ணி கொதித்ததும் இந்த நம்ம ஆட்டி ஆட்டி வச்சிருக்கிறத தூக்கி அப்படியே அதில் போட்டுருங்க. போட்டு எப்பவும் போல் சோறாக்குற மாதிரி வரட்டும். எல்லாருக்கும் சில பேர்த்துக்கு தெரியும் வெந்தய கஞ்சி தேங்காய் கஞ்சிலாம் எப்படி காய்ச்சுவாங்கன்னு, அதே மாதிரி தான். ஸோ தண்ணியில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அது கூட என்னென்ன ஆட் பண்ணணும்னா, கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் வந்து பூடு, வெள்ளைப்பூடு, அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணி உப்பு தேவையான அளவு அந்த கஞ்சிக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிறேங்க, ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் போல் அதை ஆட் பண்ணிட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, அரிசி அளவு கேட்பீங்க. அரிசி அளவு ஒரு ஆளுக்கு தான், ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும்னு ஒரு ஹாஃப் டம்ளர் அந்த மாதிரி போட்டாலே போதும், ஓகேங்களா? அதுவே ஜாஸ்தி தான், ஹாஃப் டம்ளர் போட்டாலே போதும்.
ஸோ உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறங்க. நெக்ஸ்ட்டு போட்டது அது நல்லா கொதிக்கட்டும். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கொதிச்சதுக்கப்புறமா மேலே வந்து தண்ணி வரும். ஃபஸ்ட்டு இந்த வடிக்கிற மாதிரி தண்ணி வரும். அந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டே குடிச்சிருங்க. ஒரு டம்ளரோ இல்லை ஒன்றரை டம்ளரோ ஃபஸ்ட்டு குடிச்சிடணும். குடிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஹீட்டு வலியாக இருந்தால் அது வந்து அதுவே வந்து எடுத்துரும். அதுக்கப்புறம் உள்ள தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. ஒரு ஒரு டம்ளர் இல்லை ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சு அந்த நைன்ட்டி பர்சன்டேஜ் அரிசி குக் ஆனதும் இந்த தேங்காய் பாலை தூக்கி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி உப்பு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா எப்பவும் போல் கஞ்சி பதத்துக்கு வந்ததும் இறக்கிருங்க. அவ்வளோதான். அது கூட நீங்கள் வந்து கடலை க அது பேர் என்ன, கடலை துவையலோ இல்லை பருப்பு துவையலோ வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க. அவ்வளோதான். இதுதான் வந்து அந்த சீக்ரெட் முடக்கத்தான் கஞ்சி. ஓகேங்களா? ஸோ உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் திரும்படியும் சொல்கிற கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குடிங்க. Because இது வந்து நேச்சுரலாக உள்ளது. ஓகேங்களா? ஸோ டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது இன்னும் ஈஸியாக இருக்கும். இதையும் தாண்டி உங்களோட ஒர்க் அவுட்ஸ் அந்த அந்த ஒன் ஒரு மாதத்துலேருந்து அந்த பத்து மாதம் வரைக்கும் நீங்கள் பண்ணுற வேலையை தான் உங்களுக்கு வந்து இந்த கஞ்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே வந்து பெனிஃபிட்டாக இன்னும் கொஞ்சம் இருக்கும். ஸோ இவ்வளோ தான் அந்த சீக்ரெட் கஞ்சி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் டாக்டர்கிட்ட பேசிவிட்டு கன்சல்ட் பண்ணிட்டு ஓகேனா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் வந்து இது விஷயமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஃபீடிங் ரிலேட்டடாக நான் வந்து போட போகிறேன். இதுதான் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஃபீடிங் வந்து எப்படி ஃபீட் ஃப்ளோ வந்து கரெக்டாக வரணும், என்னென்ன எடுத்துக்கணும், எப்போ எப்படி எப்படிலாம் கொடுக்கணும், ஐ மீன் என்னென்ன நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும், எந்த மந்த்லேருந்து எப்போ இருந்து நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா டீட்டெயிலுமே சொல்கிறேன். பாப்பா ரிலேட்டடாகவும் கேட்டிருந்தீங்க. என்னோட ஜ ப்ரெக்னென்சி ஜேர்னியில் இப்போ வரைக்கும் ஆல்மோஸ்ட் எயிட் மந்த் ஆச்சு. இது வரைக்கும் என்ன நான் எடுத்துக்கிட்டேனோ நான் அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? வந்து இந்த வீடியோ வந்து லேட் ஆகிருக்கும். இனிமேல் எங்களோட வீடியோ vlog வந்து யூடியூப் சேனலில் Thursday evening four o'clock and வந்து Sunday evening four o'clock கண்டிப்பாக எங்கள் வீடியோ வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வந்து சின்ன சேனல்னால சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஹெல்ப்ஃபுல்லான ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Thank you so much. Bye bye.